வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் நம்மளுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கிறீங்க. நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. வீடு நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும் தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். Aishwaryam promoters Kovilpatti C K T ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது, கம்மார் கல்யாண மண்டபம் நியரஸ்ட்டில். நம்மளுடைய சைட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓன் சைட்டு ரெண்டு மூணு சைட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. கோவில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் நூறு வீடு நகர், கோவில்பட்டி டு தோணுகால் செல்லும் சாலையில் ஆலம்பட்டியில் அன்னை தெரசா நகர், கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் பெத்தேல் ரோட்டில் கிருஷ்ணா நகர் எக்ஸ்டென்ஷனில் ரெண்டு மூணு சைட் எடுத்து ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், காலிமனையாக வச்சுருக்கோம். உங்களுடைய மாடல், உங்களுக்கு வீடுகளில் வந்து எந்த மாதிரி மாடலில் வேணும் என்னங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிசைனிங்லாம் கொடுத்து நம்ம மாடலை என்னென்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம் என்னங்கிற என்ன பட்ஜெட்டுங்கிறத பேசிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். பேங்க் லோனு, டிடிசிபி அப்ரூவ்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாருங்க, உங்களுடைய ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி லோன் எலிஜிபிலிட்டி கிடைக்கும். லோன் எலிஜிபிலிட்டி தகுந்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். வீடு நிலம் தோட்டம் வாங்க விற்க. நூறு வீடு நகருங்கிற ஒரு ஹைலைட்டு என்னென்னு டி மார்ட்டுங்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிக்கிட்டு இருக்குது. அது ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலையில் நடக்குது. அதுலேருந்து மூணாவது கிலோமீட்டரில் நம்ம சைட்டு எட்டயபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் கேப் தான். அதில் வந்து ஒரு பிஹெச்கே, டூ பிஹெச்கே, த்ரீ பிஹெச்கேன்னு இந்த மாதிரி உள்ள வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. பார்க்குறீங்களே, அந்த வீடியோலாம் பார்க்குறீங்களே, இந்த இதில் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது யாரும் கொடுக்க முடியாத விலையில் ரெண்டரை சென்ட் இடத்துல ஒரு சிங்கிள் பெட்ரூமோட காம்பவுண்ட் சுவர், இபி கனெக்ஷன், போர்வெல் கம்ப்ளீட் ஃபிட்டிங்கோட கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு ஆப்ஷன் நம்ம உருவாக்கியிருக்கிறோம். வாருங்க, லோன் எலிஜிபிலிட்டிலாம் இருக்குது. சொந்த வீடு வாங்க, ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதித்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டுச் செல். ஹே தோழா, உன்னால் வாழா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு.